ரூபாய் என்னோடய பட்ஜெட் ப்ரோ அதில் ஒரு பெஸ்ட்டான கேமிங் மொபைல் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா இந்த வீடியோ உங்களுக்காக தான் மேக் பண்ணப்பட்டது இந்த இல்லாமல் நம்ம ரூபாய் ரேஞ்சில் சேல் இருக்கக்கூடிய பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்டு நல்ல கேமிங் மொபைல்ஸ் என்னென்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்த்துடலாம் நம்ம லிஸ்ட்டில் இருக்க மொபைல்ஸை வரிசையாக பார்க்க ஆரமிச்சிடலாம் ஓகே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு ஒரு கிவ்வே இருக்குது ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்க ப்ளூடூத் ஸ்பீக்கர் ப்ளூடூத் நெக் பேண்ட் இல்லை டிடபிள்யூஸ் நம்ம கிவ் வேலை தரப்போம் ஸோ கிவ்வ வேலை எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோட நடுவோ இல்லை வீடியோட இறுதியிலோ சொல்கிறேன் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் ஓகே கைஸ் இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் சாம்சங் எம் சிக்ஸ்டீன்னா இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் இன்ச்சஸ் ஃபுல்ஹெச்ஜி ப்ளஸ் ஆமர டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க நைன்ட்டி ஹேர்ட்ஸ் அப்ரெஷ்ஷாய் இருக்குது பிரைட்னஸ்னு பார்க்கும்போது எயிட் ஹண்ட்ரட் நெட் ஸ்பீக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ஸோ அவுட் டோரில் இந்த பொருஷன் பார்க்கும்போது ஓகே லெவலில் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஸோ ஓவராலாக ஒரு நல்ல டிஸ்பிளே ஃப்ரம் சாம்சங் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் ஃபிஃப்டி ப்ளஸ் ஃபைவ் ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் ட்ரிப்பிள் கேமரா செட்அப் தந்திருக்காங்க ஃபிஃப்டி மெகா பிக்சல் பிரைமரி கேமரா ஃபைவ் மெகா மெகாபிக்ஸல் வைடாங்கிள் டென் எயிட் பி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ் நம்மள பிரைமரி கேமரா யூஸ் பண்ணி ஷூட் பண்ணிக்க முடியும் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா இருக்குது டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் ஷூட் பண்ணிக்கலாம் கேமராட் பர்ஃபார்மன்ஸ் பிரைமரி கேமரா பொறுத்த வரைக்கும் நல்ல லைட்டிங் கண்டிஷனில் டீசென்ட்டாக இருக்குது கொஞ்சம் ஹார்ஷான சுச்சுவேஷன் அண்ட் லோ லைட்டில் ஓரளவுக்கு ஸ்ட்ரகிள் பண்ணுது அண்ட் செல்ஃபி கேமராவுமே ஓரளவுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன்ஸ் டி சிக்ஸ் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஒரு டீசென்ட்டான டீசெண்டான கொண்ட ப்ராசஸர் தான் கொடுத்துருக்காங்க அண்ட் பதினாலு ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது அண்ட் ஆறு வருஷத்துக்கான ஹண்ட்ரேட் அப்டேட் ஆறு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேச்ச அப்டேட்டும் தருவாங்களாமா இது உண்மையிலேயே சூப்பரான விஷயம் சாம்சங் பண்ணி இருக்கிறதுன்னு நம்ம சொல்லலாம் ஹண்ட்ரட் ஸ்கோர்ஸ்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் டூ மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பக்கம்தான் வருது ஒரு ஆவரேஜான ஸ்கோர்னு தான் சொல்லியாகணும் அண்ட் ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி இருபத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருந்தாலும் பாக்ஸில் அவங்க சார்ஜரை தரதில்ல ஸோ இது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக தான் இருக்குது சாம்சங் கிட்டேருந்து ஹைப்ரிட் எஸ்டிஸ் ஸ்லாட் என்எஃப்சி சப்போர்ட் இருக்கு இங்கே ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இல்லை அதை கூட ஏற்றுக்கலாம் பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மாலேஜாக கொடுக்காது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக நான் பார்க்குறேன் ஃபோர் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபி பின்னாடிட்டு பதினோராயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு லான்ஸ் பண்ணியிருந்தாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்கன்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேல இருக்கும் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்க்கும்போது ப்ரோன் வரும்போது டிஸ்பிளே இங்கே நல்லா இருக்குது கேமரா ஓரளவுக்கு நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம் அண்ட் இதனோட அப்டேட்ஸ் தான் ஆறு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் ஆறு வருஷம் செக்யூரிட்டி பேச்ச அப்டேட்டும் எந்த மொபைலுமே நமக்கு கிடைக்கிறது இல்லை ஸோ அதனால் கொடுத்துருக்கிறது ஒரு சூப்பரான விஷயம்னு நம்ம சொல்லலாம் அண்டு நெகட்டிவ் பாயிண்ட்னு பார்க்கும்போது இங்கே பாக்ஸில் சார்ஜரை தரதில்லை மற்றபடி பெருசாக நெகட்டிவ்ஸுன்னு சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை இந்த மொபைல் யார் யார் வாங்கலாம்னா சாம்சங் ஃபோன் தான் வேணும் நான் ரொம்ப நாள் யூஸ் பண்ண போகிறேன் ஒரு ஃபைவ் இயர்ஸ் பக்கம் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த அப்டேட்ஸ் கொடுத்துருக்கறதால் வாங்கலாம் மற்றபடி கேமிங் விளையாடுவேன் அண்டு மல்டி டாஸ்கிங்லாம் நான் நிறைய பண்ணுவேன் பர்ஃபார்மென்ஸ் எனக்கு கொஞ்சம் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மொபைல் அவாய்ட் பண்ணிக்கலாம் ஸோ இந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் எல்லாமே ஓகே அப்படின்னா நீங்கள் இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே நண்பா இந்த பொஷியனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் போக்கோ எம் செவன் ப்ரோ தான் இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் வரும்போது ஃப்ரண்ட்டில் குட்ல கிளாஸ் த்ரீ எல்லாம் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க பஞ்சோல் டிசைன் இன்னும் என் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரமும் இருக்குது ஸோ லாஸ்ட் ஜென்ரேஷன் போக்கோ எம் சிக்ஸ் ப்ரோவை விட இங்கே கொஞ்சம் கொஞ்சம் இல்லையா ரொம்பவே நல்லாவே கொடுத்துருக்காங்க சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ஜியோ அலெட் பேனல் கொடுத்துருக்காங்க அண்ட் ஒன் டுவெண்டி ஹர்ட்ஸ் ரெஃப்ரெஷ்ஷேட்டும் இருக்குது டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் நைட் ஸ்பீக் ப்ரேட்னஸும் கொடுத்துருக்காங்க டால் பிவிஷனுக்கான சப்போர்ட்டும் இருக்குது அச்சா டென் ப்ளஸ்க்கான சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க ஸோ ஓவராலாக ஒரு சூப்பரான டிஸ்பிளேவை போக்கோ இங்கே கொடுத்துருக்காங்க ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் இருக்குது ஃபிஃப்டி மெகா பிக்சல் பிரைமியர் கேமரா இது சோனியோட சோனி எல்வைடி சிக்ஸ் ஹண்ட்ரட் என்ற சென்சர் ஸோ அவுட்புட் எல்லாமே நல்லாவே இருக்குன்றது எதிர்பார்க்கலாம் பட் இங்கே வயட் சப்போர்ட்டும் கொடுக்கல ஃபோர் கே வீடியோ சப்போர்ட்டும் கொடுக்கல இருபது மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க டென் எயிட்டிபி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் பத்தாயிரம் போல லான்ச் பண்ணுற மொபைலில் கூட வைடாங்கள் ஃபோர் கே சப்போர்ட் இருக்கு பட் இங்கே ரெண்டுமே கொடுக்கல அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமாக தான் இருக்குது ஆண்ட்ராய்ட் ஃபோர் டீனோட மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன் சீரிஸ் செவன் ஜீரோ டூ ஃபைவ் அல்ட்ரா என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க அண்ட் டூ ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட நாலு லட்சத்து எண்பதாயிரம் பக்கம் வருது பட் இதை விட பெட்டரான பர்ஃபாமன்ஸ் கொண்ட மொபைலும் மார்க்கெட்டில் இருக்குது பதினோரு ஃபைவ் பேண்ட் சப்போர்ட்டும் நண்பா ரெண்டு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் நாலு வருஷத்துக்கான செக்யூட்டி பெச் அப்டேட்டும் தருவாங்களாமா ஐயாயிரத்தி நூற்றி பத்து எம்ஏஹெச் பேட்டரி அண்டு நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிவிட்டு பேட்டரி அண்ட் சார்ஜிங் கொஞ்சம் நல்லாவே இருக்குது டால்பியெட்மாஸ்கான சப்போர்ட் அண்ட் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ்கான சப்போர்ட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஹெட்ஜாக் ஐஆர் பிளாஸ்டர் அண்ட் ஹைப்ரிட் எசிஸ்லாட் சப்போர்ட்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் இங்கே எச்சக்கமாகவே இருக்குது சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபி என்ட்டு பதினஞ்சாயிரம் பைக் லான்ச் பண்ணியிருக்காங்க ஸோ இப்போ என்ன பிரைசிங்கில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு நான் மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ் பற்றி பார்த்துடலாம் பாசிட்டிவ்ஸ் இதோட டிஸ்பிளேவை சொல்லலாம் அண்ட் பேட்டரி சார்ஜிங்கை சொல்லலாம் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் நிறையவே இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட் இங்கே வைடாங்களும் இல்லை ஃபோர்கே வீடியோ சப்போர்ட்டும் இல்லை அண்ட் அதை தவிர்த்து ஒரு சின்ன நெகட்டிவ் பாயிண்ட் பர்ஃபார்மென்ஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்தால் இன்னும் சூப்பரான ஆப்ஷனாக இருந்திருக்கும் பட் ஓரளவுக்கு டீசென்ட்டான பர்ஃபார்மன்ஸ் மட்டும் தான் நான் மேக்ஸ் ஒர்க் பண்ண முடியுது இருந்தாலும் இந்த மொபைலோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாமே பிடிச்சிருந்ததுனா இந்த ப்ரைஸ் உங்களுக்கு கட்டுப்படியாக இருந்ததுன்னா ஃபுல் ரிவியூ செக் பண்ணிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது ஒன்று ஒரு நல்ல விஷயமா இருக்கும் ஓகே இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைலோட பேர் லாவா பிளே அல்ட்ரா அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஃபுல்ஹெச்டி ப்ளஸ் ஆம்ல டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட்ஸ் ரெஃபர்ஷேட்டுமே இருக்குது இந்த பட்ஜெட்னு பார்க்கும்போது ஒன் ஆஃப் த பெஸ்ட் டிஸ்பிளே நம்மளால் சொல்ல முடியும் சிக்ஸ்டி ஃபோர் ப்ளஸ் ஃபைவ் என்ற டிவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க சோனியோட ஐஎம்எக்ஸ் சிக்ஸ் எயிட் டூ என்ற ப்ரைமரி சென்சர் சோனியோட சென்சர்ன்றதுனால நல்ல லைட்டிங் கண்டிஷன்ஸில் நல்ல ஃபோட்டோஸே ப்ரொடியூஸ் பண்ணுது இந்த பட்ஜெட்டுக்கு ஒன் ஆஃப் த பெஸ்ட் கேமராவும் நம்மளால் சொல்லிட முடியும் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ஸில் நம்மளால் ஷூட் பண்ண முடியும் தேர்ட்டின் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது யூஸ் பண்ணி நம்மளால் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்லேயே ஷூட் பண்ண முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன் செவன் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரே கொடுத்துருக்காங்க ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்ச அப்டேட்டும் தருவாங்களாமா ஒன்பது ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க ஹண்ட்ரட் ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட ஏழு லட்சம் பக்கம் வருது ஃபைவ் தௌசண்ட் எம்ஹெச் பேட்டரி தேர்ட்டி த்ரீ வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் என்ற ஒரு நல்ல பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டிபார்ட்மெண்ட் இருக்குது பட் இப்போ சிக்ஸ் தௌசண்ட் செவன் தௌசண்ட் கொடுத்துட்டு இருக்கும்போது ஃபைவ் தௌசண்ட் கொஞ்சம் சின்ன நெகட்டிவாக தான் இருக்குது ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மோடிஜியாக கொடுத்துருக்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம் ஹைப்ரிட் எஸ்டி சார்ஜ் சப்போர்ட்டும் தராங்க ஃப்ரீயாக ஹோம் சர்வீஸ் வேறு பண்ணி தரம்னு சொல்லியிருக்காங்க சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி விரைவிட்ட பதிமூணாயிரம் ரூபாய் ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க ஆஃபர் ப்ரைஸிங்கன்னு நான் டிஸ்ப்ளேயே கொடுத்துட்றேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் டிஸ்ப்ளே கேமரா பர்ஃபார்மன்ஸ் அண்டு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட்டுன்னு சொல்லும்போது பெருசாக எந்தவித நெகட்டிவ் பாயிண்ட்டும் சொல்கிற மாதிரி இல்லை பேட்ரி கொஞ்சம் சின்ன நெகட்டிவாக இருக்குது ஃபைவ் தௌசண்ட் எமேஜ் ஓகேனா ஒரு நல்ல ஆல் ரவுண்டிங் ஸ்மார்ட் ஃபோன் க்ளீனான யூவோயோட எதிர்பார்க்குறீங்கன்னா லாவா ஒரு சூப்பரான ஆப்ஷனாகவே இருக்குது ஃபுல் ரிவோ செக் பண்ணிட்டு வாங்கிக்கிறதா இருந்தால் வாங்கிக்கலாம் அண்ணன் இந்த கிவ் வேலை எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்ற டீடைல்ஸ்ஸாக நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க லைக் பண்ண உங்களுக்கு ஹைப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் ஸோ அந்த ஹைப் பட்டனும் கிளிக் பண்ணிடுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு தோன்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நீங்கள் கிவ் கிவ்வேல பார்ட்டிசிபேட் பண்ணிட்டீங்க அண்ட் இந்த வீடியோ ஒன் மந்த் ஃபைவ் ஹண்ட்ரட் லைக்ஸ் ரீச் பண்ணிடுச்சுன்னா அந்த கிவ்வேண்டத கண்டெக்ட் பண்ணிடுவேன் ஸோ ரேண்டம் கமெண்ட் பிக்கர் மூலமாக நான் கிவ்வேட வேறே சூஸ் பண்ணுவேன் உங்களுக்கு பிடிச்சிருக்கேன் நம்பிக்கை நான் மட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் இப்போ நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணலாம் ஓகே கைஸ் இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ஐகோ ஜெட் டென் எக்ஸ் தான் ஆல்ரெடி விவோ டி ஃபோர் எக்ஸ்னு லான்ச் ஆகிருக்க மொபைலை ரீபிராண்ட் பண்ணி லான்ச் பண்ண மொபைல் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் டூ இன்ச்சஸ் ஃபுல் எச் ப்ளஸ் ஐபிஎஸ் செல்சடி பேனல் தந்திருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேட் ரெஃப்ரிஷ்ரேட்டு இருக்கு அண்ட் தௌசண்ட் ஃபிஃப்டி நைன் ஸ்பீக் ப்ரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஸோ ஆம்லே டிஸ்பிளே கொடுக்கல அப்படின்றது ஒரு சின்ன குறையாக இருந்தாலும் மற்றபடி ஐபிஎஸ் செல்டின்னு பார்க்கும்போது ஒரு நல்ல டிஸ்பிளேவே எங்கள் ஐக்கு கொடுத்துருக்காங்க அண்ட் ஃபிஃப்டி பிளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் இருக்குது ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்லேயே ஷூட் பண்ணிக்கலாம் பிரைமரி கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் நல்ல லைட்டிங் கண்டிஷனில் நல்லாவே ப்ரொடியூஸ் பண்ணுது அண்ட் லோ லைட்டிங்கில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுது வீடியோவுமே ஓரளவுக்கு ஓகேன்னா நம்மளால் சொல்ல முடியும் செல்ஃபி கேமரா ஆவரேஜாக இருக்குது அப்படின்னா நம்மளால சொல்ல முடியுது மற்ற ப்ராண்ட்ஸில் இருக்க எயிட் பிக்சல் செல்ஃபி கேமரா நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணுது பட் இங்கே ஐகோவில் கொஞ்சம் கம்மியாக தான் பர்ஃபார்ம் பண்ணுது அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க ஆண்ட்ராய்டு ஃபிஃப்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க டிமாண்ட்ஸ் அடி செவன் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஒரு தாறுமாரான பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க மாலிஜி சிக்ஸ் ஒன் ஃபைவ் எம் சிட்டி டி ஜிபிஓவும் இருக்குது அன்ட்ர்டு ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி பதினஞ்சாயிரம் பக்கம் வருது இது சேமாக ஃபோன் ஒன்றெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இங்கே அன்ட்ர்டு ஸ்கோர்ஸ் அதிகமாகவே இருக்குது அண்டு கேமிங்கெலாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பட்ஜெட்டில் ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஆப்ஷனாகவே இருக்கும் அண்ட் ஃபைவ் ஜி பேன் பார்க்கும்போது பதிமூணு ஃபைவ் ஜி பேன் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் தருவாங்களாம் ஸோ ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரை நமக்கு இங்கே ஐக்கு இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க அண்ட் பேட்டரின் வரும்போது இங்கேயும் தார்மரா இருக்குது பிகாஸ் சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஏஹெச் பேட்டரி என்ற ஒரு மேசிவான பேட்டரி கொடுத்துருக்காங்க ஃபார்ட்டி ஃபைவ் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்குது பாக்ஸ்லேயும் சார்ஜராக கொடுக்குறாங்க ஸோ பாக்ஸில் சார்ஜர் கொடுக்குறது அண்ட் பிக்கர் பேட்டரி இருக்கிறது இதனோட அட்வான்டேஜாகவே நம்ம பார்க்கலாம் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியோ ஜேக் இருக்குது ஐஆர் பிளஸ்டர் இருக்குது அண்ட் மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷன் இருக்குது இங்கே ஒரு சின்ன நெகட்டிவாக பார்க்குறது எஸ்டி கார்ட் சப்போர்ட் பட்ஜெட் ஃபோன்லேயே ரிமூவ் பண்ணியிருக்காங்க ஸோ இது ஒரு நெகட்டிவாக தான் நான் பாயிருக்கு சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்ட்டை பதிமூணாயிரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க ஆஃபரில் ஏதாவது இருக்கா இல்லை இப்போ என்ன ப்ரைஸிங்லாம் சேர்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளே மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாம் ப்ரோஸ்னு வரும்போது இதனோட பர்ஃபார்மன்ஸ் பேட்ரி ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாமே சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்லணும்னா எங்கள் செல்ஃபி கேமரா கண்டிப்பாக நெகட்டிவாக தான் இருக்குது அண்ட் டிஸ்பிளே ஆம்ல டிஸ்பிளே இல்லைன்றது ஒரு சின்ன குறையாக இருக்குது நெகட்டிவ்னு நம்மளால் சொல்லிட முடியாது இந்த பட்ஜெட்டுக்கு ஸோ செல்ஃபி கேமரா உங்களுக்கு அந்தளவுக்கு முக்கியம் இல்லை ப்ரைமரி கேமராட பர்ஃபார்மன்ஸ் ஆவரேஜாக தான் இருக்குது ஸோ அதை உங்களுக்கு பார்த்துக்கோங்க கேமராவும் அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை நார்மலாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு நல்ல கேமிங் மொபைல் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஐகூ ஜெட் டென் ஒரு பர்ஃபெக்டான ஆப்ஷனாக இருக்கும் ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க ஓகே இந்த பொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் இன்ஃபினிக்ஸ் நோட் ஃபிஃப்டி எக்ஸ் அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்சஸ் ஹெச்டி ப்ளஸ் டிஸ்ப்ளே மட்டும் தான் கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி தேர்ட் சர்ஃபிசேட் இருக்குது அண்ட் ஐபிஎஸ் எல்ஸ் இது நமக்கு கொடுத்துருக்காங்க ஃபைவ் சிக்ஸ்டின் நீட் ஸ்பீக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ஸோ அவுட் டோரில் ஒருவர்களுக்கு ஓகேவான ப்ரைட்னஸ் நம்ம எதிர்பார்க்கலாம் எயிட் பிக்சல் பிரைமரி கேமரா டூ மெகா பிக்சல் மேக்ரோ சென்சர் என்ற டிவல் கேமரா செட்டப் தந்துருக்காங்க இந்த ரெண்டு பிக்சல் சென்சர் கொடுக்கவே தேவையில்லை சும்மா கணக்கு அமைக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி வீடியோஸில் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் கேமராட பர்ஃபார்மன்ஸ் நல்ல லைட்டிங் கண்டிஷனாக நல்லாவே இருக்குது எட்டு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது ஒரு டீசென்டாக தான் இருந்தது நம்மளால சொல்ல முடியும் டூ வீடியோ தேர்ட்டி ஃபிஃப்டில் நம்மளால ஷூட் பண்ணி முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட என்ன மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன் சிட்டி செவன் த்ரீ டபுள் ஜீரோ அல்டிமேட் என்னால் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணுற ப்ராசர் கொடுத்துருக்காங்க செவன் டபுள் ஜீரோ தான் ஜஸ்ட் ரீபிராண்ட் பண்ணியிருக்காங்க அண்ட் பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் இருக்குது ரெண்டு வருஷம் ஆயிரம் அப்படின்ட்டு மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்ச அப்படினு தருவாங்களாம் ஆட்டு டூ ஸ்கோர்ஸ் ஆறு லட்சத்தி இருபதாயிரம் பக்கம் வருது ஓவரால் ஒரு நல்ல பர்ஃபார்மென்ஸ் பண்ண மொபைலில் நம்மளால் சொல்லிட முடியும் ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஹெச் பேட்டரி ஃபார்ட்டி ஃபைவ் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்ன்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜி இங்கே நல்லாவே கொடுத்துருக்காங்க இன்ஃபோனிக்ஸ் டியூஎல் ஸ்டீரோ ஸ்பெட்ஸ் கொடுத்துருக்காங்க ஹைப்ரிட் எஸ்டிஸ் ஆட் இருக்குது ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷனும் கொடுத்துருக்காங்க பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியோ மட்டும் இங்கே இல்லை எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரிய ரெகுலராக டுவெல் தௌசண்ட்க்கு தான் செல் பண்ணிட்டு இருக்காங்க பட் இப்போ என்ன பிரைஸிங்லாம் செல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ற டீடெயில்ஸ் நான் உங்களுக்கு டிஸ்பிளேவில் கொடுத்துட்றேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்க்கலாம் பாசிட்டிவ்ஸ் இதனோட பர்ஃபாமன்ஸ் தான் நம்மளால் சொல்ல முடியும் அண்ட் கேமராவுமே நல்லா இருக்கு டிஸ்பிளே ஒரு நெகட்டிவாக தான் நம்மளால பார்க்க முடியுது பேட்டரி சார்ஜிங் மற்றபடி நல்லாயிருக்கு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸும் இருக்குது ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா இன்ஃபினிக்ஸ் மேலே உங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்குன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு நீங்கள் தாராள இல்லாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே மக்களே நம்ம லிஸ்ட்டில் இருக்க எல்லா மொபைல்ஸையும் பார்த்துருப்பீங்க எந்த மொபைல் வாங்கலாம் அப்படின்ற உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அண்ட் நீங்கள் எந்த மொபைலை செலக்ட் பண்ணிருக்கீங்களோ அதனோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க எதுக்காக அப்படி சொல்கிறேன்னா மொபைலில் இருக்க பிரச்சனைகளை மொபைல்ஸ் பிராண்ட்ஸ் அப்டேட் மூலமாக சரி பண்ணுவாங்க ஸோ அந்த மாதிரி என்ன நெகட்டிவ்ஸாக ஸோ நம்ம விஷயத்த கூட மொபைல் பிராண்ட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கலாம் ஸோ அதுக்காக தான் ரீசெண்டாக யாராவது ஃபுல் ரிவ்யூ அப்லோட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு பாருங்கள் ஏன்னா அந்த ஃபுல் ரிவ்யூ நீங்கள் பார்த்துட்டு வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு இன்னுமே பெட்டரான இன்ஃபர்மேஷன்ன்றது கிடைக்கும் ஓகே கல்லே இந்த வீடியோவை இது வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு என்னோடய நெஞ்சார்ந்த நன்றிகள் ரொம்ப ரொம்ப நன்றி நான் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன் நம்ம சேனலில் இது வரைக்கும் பார்த்துருக்கீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் அப்படி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன் நன்றி வணக்கம்